சுஜாதாவும் சுவாரஸியமும் என்ற தலைப்பில் திருமிகு பரிசல் கிருஷ்ணா ஐயா அவர்களை உரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை பொது நூலக இயக்ககம், அண்ணா நூற்றாண்டு நூலகம் சார்ந்த அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் கூறிக்கொள்கிறேன். இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிற அனைத்து வாசகர்களையும் சோமவல்லியப்பன் சார் மாதிரி விஐபி எல்லாமே உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கம். இது ரொம்ப ஒரு பொதுவான ஒரு தலைப்பு, ஒரு நடு சென்டர் போஸ்ட் கம்பம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் சுஜாதாவும் சுவாரஸ்யமும் அப்படிங்கிறது. அவர் இப்போ எல்லாருமே அவருக்கும் அவ அவங்கவங்களுக்கும் உண்டான விஷயங்களை சொல்லும்போது எனக்கு சுஜாதா பற்றி சொல்லணும் அப்படின்னா, அவரும் மே மாதம் தான் பிறந்தார், நானும் மே மாதம் தான் பிறந்தேன். அதோட எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு முக்கியத்துவம் இருக்குது. இதெல்லாம் ஒரு முக்கியத்துவமா அப்படின்னு மனுஷ் பார்க்குறாரு. அதோட ஒரு முக்கியத்துவம் என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் குமுதத்துக்கு ஒரு கதை அனுப்பிச்சேன். அப்போ நான் வந்து கிருஷ்ணகுமாருங்கிற பேர் தான் பிளாகில் தான் பரிசல்காரன்னு ஆரம்பித்து பரிசல் கிருஷ்ணன்னு வச்சுக்கிட்டேன் டூ தௌசண்ட் செவனுக்கு அப்புறம். அதுக்கு முதல்ல கிருஷ்ணகுமார் அப்படின்னு தான் அனுப்பிச்சேன். அது கிபி ரெண்டாயிரத்தி பதிமூணு அந்த கதையோட தலைப்பு. இருபது வருஷம் கழிச்சு இப்படி மாறுங்கிற மாதிரி ஒரு கதை. அது கேபி கிருஷ்ணகுமார்னு வந்தது. அப்போ நான் அங்கே இருக்கிற ஒருத்தர் மூலமாக, நண்பர்கள் மூலமாக, அப்போ ஃபோனெல்லாம் கிடையாது, விசாரிக்கும்போது ராக்கி ரங்கராஜனுடைய புனை பேர் கிருஷ்ணகுமார், அவர் அமானுஷ கதைகள்லாம் கிருஷ்ணகுமாருங்கிற பேரில் தான் எழுதுவார், அதனால இனிஷியலோட போட்டோம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நானும் கேபி கிருஷ்ணகுமார் எழுதினேன். சுஜாதாவுக்கும் அதே தான், சுஜாதாவுக்கும் அதே மாதிரியே குமுதத்துக்கு அனுப்புகிறாரு, ரங்கராஜனுங்கிற பேரில் எழுதுறாரு. இங்கே ஏற்கனவே ரங்கராஜ் இருக்காருப்பா அப்படிங்கும்போது அப்போ தான் அவர் கல்யாணமாக இருக்குது. சுஜாதா ரங்கராஜன் சொல்கிறாரு, சுஜாதா மட்டும் போதும்னு எஸ்ஐ அண்ணாமலை முடிவு பண்ணி வைக்கிறாரு. ஸோ இது எனக்கு ரொம்ப நெருக்கமான, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். இந்த மேடையில் பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறனாலே அதை சொல்கிறேன். சினிமாவில் அவர் எங்கேருந்து எங்கே பயணிச்சாருங்கன்னு ஒரு ஒரு கணக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அவரோட முதல் சினிமாவை வந்தது இப்போ அதிஷா சொன்னார், அஜயன் பாலா எல்லாருமே சொன்னாங்க இல்லையா, பிரியா தான் அவரோட முதல் நாவல் வந்து சினிமாவாக ஆக்கப்பட்டது. அதுக்கு ஒரு கட்டுரையில் அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, அந்த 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 படம் வந்த சமயத்தில் கட்டுரையில் ரஜினிகாந்த் என்கிற புது நடிகரும் அப்படின்னு எழுதியிருப்பார். சுஜாதாவோட கடைசி படம், சுஜாதா எழுதின கடைசி படம் எந்திரன். அப்போ ரஜினிகாந்த் யாருன்னு பாருங்கள். ஸோ அவரோட ட்ராவல் பாருங்கள், இதுலேயே நமக்கு தெரியும். ரெண்டாவது படம் காயத்ரி, அதுவும் ரஜினிகாந்த் தான். மூணாவது படம் நினைத்தாலே இனிக்கும் பாலச்சந்தர் கூட, அதுவும் ரஜினிகாந்த் தான். பட் நாற்பத்தி ரெண்டு வயசு சுஜாதா வந்து சினி ஃபீ சினி ஃபீல்டுக்குள்ளே வரும்போது அது வந்து எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் இருந்தது. நான் வந்து என்னோடய வேலையை விட்டுட்டு நாற்பத்தி ரெண்டு வயசில் தான் விகடனில் வந்து ஜாயின் பண்ணேன். நாற்பத்தி ரெண்டு வயசில் சுஜாதா வந்து பிரியா படம் வர்றாரு, அது மூலமாக உள்ளே போகிறாரு. அதுக்கு ஒரு வருஷம் முன்னாடி கமலை சந்திக்கிறாரு. கமல் வந்து இவரோட, கமல் நல்ல ஒரு ரீடர் இல்லையா, ஸோ இவரோட கதைகள்லாம் படித்து இவர் சந்திக்கணும்னு ஆசைப்பட்டு வந்து சந்திக்கும்போது கமலோட வயசு இருபத்தி எட்டு, யோசிச்சு பாருங்க. இவங்க ரெண்டு பேரும் சந்தித்த வருஷம் சங்கரோட வயசு பதிமூணு. அப்போ அவர் எங்கே இருக்காருன்னே தெரியாது. இவங்க மூணு பேரும் சேர்ந்து இருபது வருஷம் கழித்து இந்தியன் ஒரு ப்ராடக்டை கொடுக்குறாங்க. ஸோ இந்த காலக்கணக்கெல்லாம் பார்க்கும்போது தான் நம்ம எந்த ஏஜ்லேயும் நம்ம சாதிக்க முடியும், என்ன வேணால் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நான் நான் யோசிச்சுக்கு யோ யோசிச்சுக்குவேன். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் அவரோட மொதல் கதை வருது. அதுக்கப்புறம் அவர் எழுதாத துறைகளே இல்லை அப்படிங்களாம். நான் வந்து கடைசியாக சொல்கிறதுக்காக வச்சுருந்து இப்போவே சொல்கிறேன். சுஜாதாவை படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க. நீங்கள் வாங்க வேண்டிய நாலஞ்சு புத்தகங்கள் நான் குறிப்பிடணும்னா இப்போ இவங்க சொன்ன கணையாழியின் கடைசி பக்கங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம். எஸ்ராவோட துணை எழுத்து வந்து ஒரு ஐம்பது எழுத்தாளர்களை அறிமுகப்படுத்தும். அந்த மாதிரி இந்த கணையாழியின் கடைசி பக்கங்கள் மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு இலக்கியவாதிகளை தமிழ் எழுதுகிற எல்லாரையுமே அவர் அறிமுகப்படுத்தியிருப்பார். புதுமை பித்தன், கு அழகிரிசாமியெல்லாம் நான் சுஜாதாவை படித்து தான் கு அழகிரிசாமிக்குள்ளே நான் போனேன். இலக்கிய உலகம் அவர் ஏற்றுக்கலாங்கிறது தனி, ஆனால் இலக்கியத்தை அவர் அவ்வளோ தூரம் கொண்டாடினார் கணையாழியின் கடைசி பக்கங்கள் மூலமாக. உயிர்மையில் வந்திருக்கு. அதே மாதிரி கற்றதும் பெற்றதும் விகடன் பிரசுரமாக நாலு தொகுப்பு வந்திருக்கும் அது. அப்புறம் ஏன் எதற்கு எப்படி ரெண்டு தொகுப்பு வந்திருக்கும் அது. அதுக்கப்புறம் ஸ்ரீரங்கத்து கதைகள்னு சொல்லிட்டு ஸ்ரீரங்கத்து தேவதைகள், பட் ஸ்ரீரங்கத்து கதைகள்ங்கிற பேரில் அதை உயிர்மையில் பதிப்பிச்சிருப்பாங்க. அதையும் நீங்கள் வாங்கி படிக்கணும். ஒரு ஒரு அது ஒரு ஆட்டோபயோகிராஃபி மாதிரி இருக்கும். அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயம் சொல்ல முடியுமா அப்படின்னு இருக்கும். அவர் எழுதாத இதே கிடையாது. கம்மிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை வடிவத்தை கொண்டு வருவார். லிமெரிக்ஸ்னு ஒன்று கொண்டு வருவார். ஹைக்கூவை பற்றி ஹைக்கூவை பற்றி நிறைய இப்போ எழுதிட்டு இருந்தார். அப்புறம் அப்துல் ரஹ்மான் எழுதினார். ஹைக்கூ ஒரு அறிமுகம்னு ஒரு நூலை போட்டிருக்காரு. அவர் சுவாரஸ்யத்தை எது எதில் கொண்டு வராங்கிறத மட்டும் நான் கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிடுறேன். அவர் சொல்கிறாரு, எல்லாத்தையுமே துல்லியம் தேடி அலையிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லுவார். கதையில் எழுதும்போது இந்த கதை இதுக்கு இவ்வளவு போதும், அவன் வாசகம் புரிஞ்சுக்குவான், வாசகனை ஏன் குறைச்சி மதிப்பிடுறீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் நிறைய இடத்துல சொல்லிடுவார். அதை சொல்லும்போது அவர் உதாரணமாக என்ன சொல்லுவார்னா, பால் கலிக்கோன்னு சொல்லி ஒரு ரைட்டர் இருந்தார். அவர் குத்துச்சண்டையை பற்றி ஒரு கதை எழுதணும்னு ஆசைப்பட்டு குத்துச்சண்டை வீரர்கிட்ட போய் கேட்டார். மூஞ்சியில் குத்து வாங்கினா எப்படி இருக்குன்னு கேட்டார். அவர் எப்படி இருக்குன்னு சொல்லாமல் மூஞ்சியில் ஒரு குத்து விட்டார். அந்த பா ரைட்டர் விழுந்து இதாகி உதமாச்சு. அதனால் எனக்கு அந்த அளவு தைரியமெல்லாம் கிடையாது, அதனால் நான் வந்து நேரடி அனுபவத்துக்கெல்லாம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். சாவி சிறுகதை போட்டி ஒன்று அறிவிக்கிறாங்க. அதில் வந்து இவர் தான் நடுவர். அந்த சிறுகதை போட்டிக்கு வந்த கதைகள் மட்டும் ஆயிரம் ப்ளஸ்ஸு சிறுகதை போட்டி. ஆனால் கவிதை ஒரு ஆயிரத்தி ஐநூறு கவிதை வருது, கற்ற ஒரு ஐநூறு கட்டுரை வருது. இதெல்லாம் எதுக்குன்னா சுஜாதா என்னோட எழுத்தை படிக்கணும், அவ்வளோதான். அப்போ இருந்த வாசகர்களுக்கெல்லாம் ஒரே ஆசை, சுஜாதா என்னோட படிக்கணும். அதில் அவர் வந்து ரெண்டு பக்கத்துக்கு அதை பற்றி எழுதியிருப்பார். அந்த போட்டியை பற்றி எந்த ஒளிமுறையும் இல்லாமல் எழுதினவங்க பேரெல்லாமே போட்டு எழுதியிருப்பார். இப்படி எழுதியிருந்தா ஒரு பையன் சுஜா சுதா சுஜாதாயணம் என்கிற தலைப்போட கவிதை எழுதி என்னை கவர முயற்சித்திருந்தான், சாரி தம்பி அப்படின்லாம் போட்டிருப்பார். எல்லாரோட பேரையுமே போட்டு போட்டிருப்பார். எவ்வளோ ஒரு சிரமமான விஷயம் அப்படின்னு எழுதியிருப்பார். அதையும் வந்து அவ்வளோ சூப்பராக எழுதியிருப்பார். குமுதத்தில் நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம், சிவப்பு க கருப்பு வெளுப்புன்னு ஒரு நாவல் எழுதினார். அது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரை இழிவுபடுத்துறதா இருக்குன்னு சொல்லி குமுதம் ஆஃபீஸ்க்கு போய் எல்லாம் பிரச்சனை பண்ணாங்க. அந்த நாவல் நிறுத்தப்பட்டது. அதை எழுதும்போது அவர் எப்படி எழுதுறாருன்னா, எனக்கு இடது கையால் எழுதும் பழக்கம் இல்லாததால் நான் எழுதுவதை அந்த நாவலை நிறுத்தினேன் அப்படிங்கிறாரு. ஏன்னா அதை எழுதுனவங்க இந்த எழுதினவங்க கையை ஒடிக்கணும்னு சொல்லிட்டு வந்து குமுதத்தில் பெரிய பிரச்சனை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் அதை வேற ஒரு தலைப்பில் அதையே வேற மாதிரி எழுதுறாரு. செய்தி சேனல்லாம் வர்றதுக்கு முன்னாடி வந்து என்டிடிவி வந்து செய்தி ஆவணப்படம் மாதிரி பண்ணி விசிடி கேசட்டாக விற்பாங்க. இவர் எல்லாத்துலேயுமே முன்னோடியாக இருந்தனால அதெல்லாம் இவர் வாங்கி படிக்கிற வழக்கம் உண்டு, பார்க்குற வழக்கம் உண்டு. அதில் ஒரு காட்சி வருது, ஒரு தேசிய கொடி எரியுது, அது ஒருத்தன் போய் ஐயோ தேசிய கொடி எரியுதேன்னு அணைக்கிறான். இந்த சீனை வந்து மணிரத்னம் சொல்கிறாரு. அதுதான் உங்களுக்கு ரோஜா படத்தில் வச்சுருப்பாங்க. ரோஜா படம் பார்த்துட்டு கோடம்பாக்கத்தில் ஸ்டுடியோவில் ஏஆர் ரகுமான் போட்டு அந்த பாட்டை போட்டு காட்டினோடனே ஏஆர் ரகுமான்ட்ட சுஜாதா சொன்னது புகழுக்கு தயாராகுங்கள் அப்படின்னு சொன்னது தான் ஃபஸ்ட்டே பார்த்து சொல்லியிருப்பார். அதே மாதிரி இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னென்னா, சுஜாதாட்ட ஒரு பிரபலம் போய் ஒருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து கிராமிய பின்னணியில் ஒரு மர்டர் மிஸ்ட்ரி எழுதலாமே, ஒரு நாவல் எழுதலாமேங்கிறாரு. அதுதான் கரையெல்லாம் செண்பகப்பூ. அவரை கேட்டுக்கிட்ட அந்த பிரபலம் யாருன்னா இளையராஜா. இளையராஜா கேட்டுட்டு அவருக்கு அப்புறம் எழுதின கதை தான் அது. அதே மாதிரி சி சினிமாவில் அவரோட சுவாரஸ்யங்கள் இப்போ எல்லாருமே சொல்லிட்டாங்க. அவர் அங்கெல்லாம் கடமையை செய்யறதுக்கு லஞ்சம், கடமையை மீறுறதுக்கு தான் லஞ்சம் வாங்குறான், இங்கெல்லாம் கடமையை செய்யறதுக்கு லஞ்சம் வாங்குறான் வசனமாக இருக்கட்டும். தப்பென்ன பனியன் சைஸா ஸ்மால் மீடியம் லார்ஜ்னு பார்க்குறதுக்கு விளைவோட சைஸை பாருங்கள், எல்லாமே எக்ஸ்ட்ரா லார்ஜ் தான் அப்படின்னு எதிர்ப்பார். எவ்வளோ சிம்பிளாக அந்த திரைமொழியில் பார்க்குறவன் கை தட்டுற அளவுக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு அதை விட ஒரு இது இருக்காது. அதே மாதிரி முதல் நாளில் டேக்ஸ் கட்டணும் அப்படிம்பாங்க. அப்போ வந்து இப்போ ரகுவரன் வந்து டிவியில் பார்த்துட்ருப்பாரு. யோ நிதித்துறை ஒரு நாளைக்கு எவ்வளோயா டேக்ஸ் வருது அப்படிம்பாரு. ஒன்றா அவர் கேட்பார், கட்சிக்குங்களா நாட்டுக்குங்களா அப்படின்னு கேட்பார் அவர். ஒரே ஒரு குட்டி டைலாக் தான், மொத்த தேட்டரும் சிரிக்கும், பட் அது சீரியஸான டைலாக், அவ்வளோ இதாக இருக்கும். அதே மாதிரி ஹேராம் படத்தை முத முதல்ல இவருக்கு தான் போட்டு காட்டுறாரு. ஒரு திரைப்பட விமர்சனம் படம் பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி எழுதணுங்கிறதுக்கு உதாரணமாக அதை நான் நிறைய பேர்த்துட்டு சொல்லியிருக்கேன். அவ்வளோ அட்டகாசமாக படத்தில் என்ன இருக்குன்னு சொல்லாமல் முழுக்க எழுதியிருப்பார். அதுலேயும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு டச் கொடுத்துருப்பாரு. என்னென்னா, அந்த படத்துக்கு நிறைய பிரச்சனை வந்தார். அந்த படத்தில் நடிக்கிற முக்கியமான ஒரு நடிகர் வந்து இறந்துட்டு அந்த காட்சியெல்லாம் திரும்ப எடுத்தாங்க. அதே மாதிரி எல்லாருக்குமே தெரியும், மியூசிக் வேற ஒருத்தர் போட்டு அப்புறம் இளையராஜா வந்தாருன்னு சொல்லிட்டு. அதை எழுதும்போது என்ன எழுதியிருப்பாருன்னா, வழக்கமாக சினிமாவில் இதற்கு நவகிரக பூஜை, நாடி ஜோசியம், ஐயப்பன் திருப்பதி என்றெல்லாம் பரிகாரம் தேடியிருப்பார்கள். கமல் ஒவ்வொரு நெருக்கடியையும் யதார்த்தமாக எதிர்கொண்டார் அப்படின்னு எழுதியிருப்பார். இந்த இவருக்கு இந்த மூட நம்பிக்கைகள் மேலே இருக்கிற ஒவ்வாமையை பல இடங்களில் இவர் இப்படி குறிச்சு குறிப்பிட்டு இவருக்கு மிகப்பெரிய தெய்வ நம்பிக்கை உண்டு, ஆனால் மூட நம்பிக்கை இல்லைங்கிறது குறிப்பிட்டு வருவார். அவரோட சுவாரஸ்யமான விஷயங்களை மட்டும் நான் அதை கொஞ்சம் சொல்கிறேன். சில்வியா குருநாவலில் வந்து ஒரு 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 சீன் வரும். வசந்த் வருவா அப்படி. அப்போ ஒரு பொண்ணு வரும். அந்த பொண்ணு வந்தோடனே வசந்த் சொல்லுவான், உங்களை நான் ஒரு ரேம்ப் வாக்கில் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். அதற்கு அவள், உன்னை மாதிரி எத்தனை பேரை பார்த்துருக்கேன் புன்னகை செய்தாள் அப்படின்னு எழுதியிருப்பார். அதே மாதிரியே மூளை குறித்த ஒரு தொடரில் தலைமைச் செயலகம்னு சொல்லிட்டு சயின்ஸை பற்றி சொல்லும்போது முக்கியமான ஒரு இது அதிஷா அதை நோட் பண்ணி வச்சுருந்தாரு. ஆனால் அதை அவரோட நேரமின்மை காரணமாகவும் இடைஞ்சல் காரணமாகவும் சொல்லலை. மூளை குறித்த தொடரில் ஒரு முக்கியமான தொடர் அது வந்து ஒரு ஆங்கில இரண்டு புத்தகங்களோட இதை எடுத்துட்டு நான் இதை சுருக்கமான வடிவத்தில் எஸ் பாலசுப்ரமணியம் விகடனாசிரியர் கேட்டாருன்னு கொடுத்துருக்கேன்னு சொல்லி சொல்லுவார். அந்த தொடர் முடிஞ்சோடனே வாசகர்கள் கேள்வி கேட்டாங்க. அதில் வந்து ஒருத்தர் கேட்குறாரு, மறதிக்கு லேகம் லேகியம் விற்கிறார்களே பலன் உண்டா அப்படின்னு. நிச்சயம் உண்டு லேகியம் விற்பவர்களுக்கு அப்படின்னு எழுதியிருப்பார். அதே மாதிரி ஏன் இதற்கு எப்படின்னு ஜூனியர் விகடனில் ரெண்டு தொகுதியாக வந்திருக்கும். ஜூனியர் விகடனில் தொடராக வரும்போது டென்னிஸ் ஆடும்போது மட்டும் பெண்கள் ஏன் குட்டை பாவாடை போட்டுக்கொள்கிறார்கள் அப்படின்னு இருக்கும். மீடியாவில் பத்திரிகை துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு தெரியும் இதனோட பதிலோட இன்ட்ரெஸ்டிங்கு. உங்களை போன்ற ரசிகர்கள் கேள்வி கேட்பதற்கும் இதற்கு ஜூனியர் விகடன் டீம் ஒரு நல்ல படத்தை வைப்பதற்கும் தான் அப்படின்னு எழுதியிருப்பார். அதே மாதிரி அந்த மூளை பற்றினது, சில சமயம் பூஜை செய்யும் போது உடல் பஞ்சு போல் ஆகி எங்கோ பறப்பது போல உணர்கிறேன், சில வினாடிகள் மட்டும் இது நிகழ்கிறது, எதனால் அப்படின்னு கேட்டிருப்பாரு. பசியால் அப்படின்னு இருப்பார். சினி ஃபீல்டை பற்றி சொல்லும்போது சொல்கிறாரு, திரையுலகை ஒரு வார்த்தையில் சொல்லலாம் என்றால் காத்திருத்தல் அப்படின்னு இருப்பார். யாரோ யாருக்கோ காத்திருக்காங்க, ஒரு பாட்டுக்கு இன்னொரு பாட்டுக்கு அடுத்த வரைக்கும் காத்திருக்காங்க, ஒரு ஷாட்டுக்கு இன்னொரு ஷாட்டுக்கு நடுவில் காத்திருக்காங்க, விமான நிலையங்களை காத்திருக்காங்க, பூஜா ஆஃபீஸுக்கு முன்னாடி காத்திருக்காங்க, தேட்டர் முன்னாடி காத்திருக்காங்க. திரையுலகத்தில் எண்ப எண்பது சதவீதம் காத்திருத்தல் தான் அப்படிம்பாரு. சினி ஃபீல்டில் வேலை செய்கிறவங்களுக்கு இது எவ்வளோ இதுன்னு தெரியும். அதே மாதிரி அவருக்கு வந்து சிக்கல்களை நான் சொன்னேன் இல்லையா, இந்த பிரச்சனையை சொல்லும்போது எனக்கு வலது கையை ஒடிக்கிறேன்னு எல்லாரும் சொல்லும்போது இடது கையில் எழுதும் பழக்கம் இல்லைன்னு எழுத்தினேன். அதே மாதிரி கணையாழிகளின் கடைசி பக்கங்கள் எழுதும்போது இன்ட்ரெஸ்டிங்காக பல விஷயம் பண்ணியிருப்பார். ஸ்ரீரங்கம் எஸ்ஆருங்கிற பேரில் ஃபஸ்ட் எழுதியிருப்பார் கொஞ்சம். இது யார் இந்த ஸ்ரீரங்கம் எஸ்ஆர்னே தெரியாது யாருக்கும். அதுக்கப்புறம் தான் சுஜாதான்னு தெரிஞ்சுது. ஸ்ரீரங்கம் எஸ்ஆருக்கு இவர் சுஜாதாங்கிற பேரில் இவரே வந்து கிண்டலாக பதில் எழுதுவார். அந்த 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 புக்கு வந்து ஒரு எக்ஸலண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான புக்குன்னா கணையாழியின் கடைசி பக்கங்கள்லாம் நிச்சயம் அது இல்லாதவங்க வாங்கி படிக்கணும். அதில் அதில் வந்துட்டு ஒரு ஒரு வாரத்தில் எழுதியிருப்பார், சென்ற மாதத்தில் நான் எழுதிய இந்த பக்கத்திற்கு நிறைய கோபமான கடிதங்கள் வந்தன என்று சொன்னார்கள், நான் இன்னும் படிக்கவில்லை, படித்துவிட்டு மன்னிக்கிறேன் அப்படின்னு எழுதியிருப்பார். அதே மாதிரி வசந்த் வந்து ஒரு பொண்ணு ஆப்போசிட்டில் வருவாங்க, பேர் என்னன்னு கேட்பான். அந்த பொண்ணோட அந்த பொண்ணுகிட்ட அந்த பொண்ணு சொல்லுவாங்க கயல் அப்படிங்கும். கண்ணுக்கு மட்டுமா இல்லை முழு உடம்புக்குமா அப்படின்னு கேட்பான் வசந்த். கண்ணு கயல் மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால. அப்புறம் மாயா குருநாவலில் ஒரு பெண்ணை குரு வர்ணனை பண்ணும்போது திருவள்ளுவரின் மனைமாட்சி அத்தியாயத்திலிருந்து நேரடியாக எழுந்து வந்தவள் போல் இருந்தாள் அப்படின்னு எழுதியிருப்பார். அதே மாதிரி அவர் வடிவங்களில் பண்ண விஷயங்களை சொல்லி நான் அதை முடிச்சிடுறேன். நிறைய பேருக்கு தெரியும், சுஜாதா வாசகர்கள் எல்லாருக்குமே தெரியும் அவர் கதை வடிவங்களில் பண்ண நிறைய விஷயங்கள்.
படிக்கட்டில் இறங்கினான் ஈரங்கினான் அப்படின்னு எழுதுவார். பின்னோக்கிங்கிறத பி இன் நோக்கி இப்படி எழுதுவார். இன்னொரு கதையில் பார்த்தீங்கன்னா அச்சு காலத்தில் ஃப்ரெண்டு வீட்டுக்குள்ளே வருவான். ஃப்ரெண்டு வீட்டுக்குள்ளே வந்து உள்ளே இருக்கிறவர் கேட்பார், ஏன்டா எட்டு மணிக்கு வரேன்ட்டு ஏழு மணிக்கு வரேன்ட்டு இப்போ தான் வந்தியா அப்படின்னு கேட்பான். அந்த அந்த கேள்வி மட்டும் தலைகீழாக பிரிண்ட் செய்யப்பட்டிருக்கும். அச்சு காலத்தில் அது ரொம்ப கஷ்டம், இப்போ ஈஸி. புக்கை இப்படி திருப்பி பார்த்தா தான் தெரியும். இந்த உள்ளே வந்த ஃப்ரெண்டு பதில் சொல்லுவான், நீ இன்னும் சிரசாசனம் பண்ணி முடிக்கலையா அப்படிமா. அவன் சிரசாசனம் பண்ணிகிட்டு இருந்தான் அப்படிங்கிறது தான் அந்த விஷயம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு அவர் பண்ண ஒரு இந்த வடிவங்கள் அவர் பண்ண விஷயம் பண்ணதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரே ஒரு கதையை மட்டும் சொல்லி இந்த உரையை முடிக்கிறேன். ஒரு கதையில் இரண்டு கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது என்னென்னா, ஒரு சோழ நாட்டு இளவரசி வந்து ஒரு பல்லக்கில் வந்துட்டு இருப்பாங்க. அந்த அந்த ராஜாவுக்கு இன்னொரு பொண்ணு இருக்கான்னு சொன்னால், பட் அந்த ராஜா ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. இது இந்த இது இதுதான் வந்து மேகலா, இதுதான் அவரோட இளவரசி. பல்லக்கு தூக்கி பல்லக்கு தூக்கி போ போயிட்டே இருப்பாங்க. போயிட்டே இருக்கும்போது அவளுக்கு ஒரு கடிதம் வரும். அதில் வந்து ஒற்று இல்லாமல் ஒரு இது இருக்கும். அந்த அதுவே வந்து அந்த நாளில் இப்படிங்கிற மாதிரியெல்லாம் எழுதியிருக்கும். வெண்பா ஒன்று இருக்கும். அது சுஜாதா எழுதின வெண்பா தான். பிரிண்ட்டில் அது அதில் வந்து ஒற்றே இருக்காது. பிராக்கெட்டில் போட்டிருப்பார், ஓலைச்சுவடியில் ஓலைச்சுவடிகள் எழுதப்பட்ட காலத்தில் ஒற்று இல்லை அப்படின்னு எழுதியிருப்பார். இந்த வரியை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு அதெல்லாம் படிக்கணும்னு தோணிச்சு. இப்படி ஒரு கவிதை வந்திருக்கு, அதை பார்த்த உடனே கிழிச்சு போட்டுருவாங்க. அது யாருன்னா தேவநாதன் சொல்லிட்டு ஒரு இன்னொரு இன்னொரு இளவரசன் லவ் லெட்டர் கொடுத்துருப்பாரு. அதை தூக்கி கீழே போட்டு வாகன வண்டி எடு அப்படிம்பாங்க. அந்த பல்லக்கு எடுனா பல்லக்கு போகும். போகும்போது திடீர்னு நாலஞ்சு பேர் குறுக்கால வருவாங்க. குறுக்கால வந்தோடனே ஏதோ சத்தம் கேட்க நெட்டி பார்த்தா நாலஞ்சு கள்ளர்கள் வந்தாங்க. அவங்க வந்து சண்டை போட வரும்போது டக்குன்னு ஒரு பக்கம் இன்னொரு இளவரசன் குதிப்பான். பார்த்தா தேவநாதன் குதிச்சுட்டு சண்டை போட்டோன்னா ஐயோ என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு கத்தும்போது இது எல்லாத்தையும் இந்த மேகலா இளவரசி பார்த்துட்டே இருப்பாள். பார்த்துட்டே இருந்துட்டு எவ்வளோ கொடுத்தான் அப்படின்னு கேட்பான். அந்த எட்டு வராகன் அப்படிமா. டேய் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்லுவான். இதெல்லாம் நீ ஏற்பாடு பண்ணதான் எனக்கு தெரியும், இப்படியெல்லாம் என்ன நீ கவர முடியாது போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருவான். சொல்லிட்டு மறுபடியும் பல்லக்கு எடு அப்படிமா, பல்லக்கு நகர்ந்தது அப்படின்னு இருக்கும். பல்லக்கு நகர்ந்தது. அப்போ அவள் முகத்தில் வரகூருங்கிற ஒரு சிற்றூருக்கு போயிட்டு இருப்பாங்க. அவள் முகத்தில் அந்த ஆசை முகம் வந்து போனது அப்படின்னு சொல்லிட்டு யாரையோ தேடி போகிறாங்கிற மாதிரி முடியும். இன்னொரு கதை கோடம்பாக்கத்தில் நடக்கும். கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனில் ராதா அப்படிங்கிறவர் ராகவன் அப்படிங்கிற ஓடி வருவான். ஓடி வந்தோடனே உங்கள்கிட்ட வராத வராத தடவை சொல்கிற, எதுக்கு இப்படி ஓடி வந்து ஏறுற அப்படிம்பா. நான் உனக்கு ஏன் என்ன பிடிக்கவே மாட்டேங்குமா, வேண்டாம் நீ இப்போ பிஹெச்டி அது இது ஏதோ கல்வெட்டு கில்வெட்டு என்னென்னமோ பேசிகிட்டு இருக்க, இது கம்ப்யூட்டர் காலம் அப்படின்பா இவ. நான் நான் படிக்கிற புக்ஸுக்கும் உனக்கும் சம்மந்தமே கிடையாது, நீ வந்து ரொம்ப பழங்கால ஆளாக இருக்க, எனக்கு உன்னை சுத்தமாக பிடிக்கல அப்படின்பா. நான் உனக்கு எழுத காதல் கடிதமெல்லாம் அவ்வளோ இருக்குது அப்படிம்பா. நீ அதெல்லாம் என்னமோ பண்ணிக்கோ, நான் மாறிட்டேன் இப்போ, நீ என்னை விட்டுரு, நீ எது வேணால் போ போட்டுக்கோ, எனக்கு அதை பற்றி கவலை இல்லைன்னு சொல்லிட்டு அவ சொல்லுவா. ட்ரெயின் போயிட்டே இருக்கும். ஏதோ ஒரு ஸ்டேஷன் வந்தது, அவன் இறங்கிடுவான். ராகவன்கிற கேரக்டர் இறங்கிடுவான். இறங்கி ஓடுவான். இருட்டு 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 அப்படின்னு இருக்கும். டக்குன்னு பார்த்தா ஒரு பல்லக்கு வந்துட்டு இருக்கும். அந்த பல்லக்கு வெடிக்கு யாருன்னு பாப்பா. இவன் வணக்கம், என் பேர் ராகவன், பக்கத்து கதையில் நிராகரிக்கப்பட்டவன் அப்படிமா.
பயங்கர ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு. ஆனால் இவ இவ பார்த்த முகம்தான் அது. ஏறுங்கள் களைப்பாக இருக்கிறேன்னு சொல்லுவாங்க, கதை முடிஞ்சிடும். இந்த மாதிரி வடிவ முயற்சி வந்து சுஜாதா மிக அருமையாக பண்ணியிருப்பார். இந்த சுஜாதா அப்படிங்கிற சுவாரஸ்யமாக அப்படிங்கிறது நான் இப்போ சொன்ன நாலஞ்சு புத்தகம் இல்லை, கணையாழியின் கடைசி பக்கங்கள். அப்புறம் முக்கியமாக நான் சொல்ல மறந்தது என்றும் சுஜாதான்னு ஒரு தொகுப்பு இருக்குது. அதுவும் உயிர்மையில் மனுஷ் சார் தான் அதை வந்து எஸ் ராமகிருஷ்ணன் மூலமாக தொகுத்து வெளியிட்டார். ரொம்ப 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 முக்கியமான ஒரு தொகுப்பு என்றும் சுஜாதா, கணையாழியின் கடைசி பக்கங்கள். இது ரெண்டும் உங்களுக்கு ஒரு ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக உங்களுக்கு இது இப்போ சுஜாதா அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு உதவும். நிச்சயமாக இங்கே வந்திருக்கிற இளைஞர்கள் இங்கே லைப்ரரியிலும் இருக்கும், வாங்கி இப்போ அதை படிங்க. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்களுக்கும் என்னுடன் உரையாற்றி உரையாற்றி கொண்டிருக்கும் நண்பர்களுக்கும் நன்றியை கூறி வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.